இந்தியாவினுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. வருகிற பதினெட்டாம் தேதி மத்தியில நடைபெறக்கூடிய மோடி அவர்கள் தலைமையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாசிச பிஜேபி ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்காக நடைபெறவிருக்கக்கூடிய தேர்தல் தான் நாடாளுமன்றத்துடைய தேர்தல். அதையொட்டி தமிழகத்தில் பதினெட்டு இடங்களில் சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல்கள் நடைபெறுகிறது. அதிலே ஒன்று மானாமதுரை. அந்த மானாமதுரையில நடைபெறவிருக்கக்கூடிய அந்த தேர்தல் மூலமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எடுபிடியாக பல அக்கிரமங்களை, அநியாயங்களை, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் என்ற அந்த நோக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்காக நடைபெறவிருக்கக்கூடிய தேர்தல் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளரை சகோதரர் கார்த்தி சிதம்பரம் அவர்களை நான் அதிகமாக உங்களுக்கு விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவரை அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் நீங்கள். கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கொல்லன் தெருவில ஊசி விற்ற கதை. ஆக அதை போல அவரை நான் அதிகமாக உங்களுக்கு விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லலாம், மதிப்பிற்குரிய நம்முடைய பேரன்பிற்குரிய ப சிதம்பரம் அவர்களுடைய அருமை மகன் ஆக வாரிசாக நிற்கிறார் என்று சிலர் விமர்சனம் செய்யலாம். நான் அதற்கெல்லாம் ஒரே வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாரிசு அடிப்படையில் அல்ல, தகுதியின் அடிப்படையில் அவர் இன்றைக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். நீங்கள் வேற ஒன்றையும் சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும், புரியும். அவருடைய வண்டவாளங்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்றாக அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆக எச் ராஜா அவர்கள் ஆளுங்கட்சியின் துணையோடு அவர் பிஜேபியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
என்னை பொறுத்தவரையில் நான் அவரை ஒரு எதிர்க்கட்சி வேட்பாளராக நான் பார்க்கல. தமிழகத்தில, ஏன் இந்தியாவில இது மாதிரி ஒரு கடந்தெடுத்த ஒரு அரோ அயோக்கிய அரசியல்வாதியை நாம் இதுவரையில் பார்த்திருக்க முடியாது. பார்க்க முடியாத நிலை இனிமேலும் பார்க்க முடியாது. அதற்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர் தான் அவரைத்தான் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நம்மை எதிர்க்கிற வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தமிழ் சமுதாயத்தினுடைய நல்லிணக்கத்தை, நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில பேசுவது, வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறுவது, கலவரத்தை நடத்துவது, கலவரத்தை நடத்துவதற்கு தூண்டுவது, பொய்களையே பேசிக்கொண்டிருப்பது, அவதூறுகள் பேசுவது மட்டும்தான் எச் ராஜாவினுடைய தொழிலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரையும் நான் சொல்ல மாட்டேன். அவருடைய கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் சொல்வதை நாங்கள் விமர்சிக்கலாம், அதேபோல் நாங்கள் சொல்லுவதை அவர்கள் விமர்சிக்கலாம். அது வேறு, அது அரசியல் பண்பாடு. அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, தத்துவ ரீதியாக விமர்சிப்பது என்பது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை. ஆனால் கொச்சைப்படுத்தி கலவரம் தூண்டுவதில் ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர் தான் திரு ராஜா அவர்கள். நான் கேட்க விரும்புவது, இப்படிப்பட்டவர் நாடாளுமன்றத்திற்கு போனால் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கே அது மிகப்பெரிய அவமானம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக அங்கே போய் இதே போன்ற நிலையை அவர் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய என்ன சொல்லுவார்கள், எந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கிறார் என்று ஒரு கேள்வி வருகிற போது சிவகங்கை தொகுதியில் வந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த சிவகங்கை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானம் என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால் தான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், மானங்காத்த மருதுபாண்டியர் வழியில சிவகங்கை வாக்காளர் பெருமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்த்திட வேண்டும். அதற்காகத்தான் காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்தில் ஆதரவு தந்து மாபெரும் வெற்றியை தேடி தந்திட வேண்டும்.
தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற, ஏன் தந்தை பெரியாருடைய சிலைகளை எல்லாம் கூட உடைக்கின்ற, அறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற, நம்முடைய திராவிட இயக்கத்தை இழிவுபடுத்தி பேசுகின்ற எச் ராஜாவுக்கு இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீங்கள் புகட்டிட வேண்டும். தயாராக இருக்கிறீர்களா? ஆக அந்த உணர்வோடு நீங்கள் இந்த தேர்தலை அணுகிட வேண்டும்.